அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுடைய ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்களா? உங்ககிட்ட ஃபோனில் பேசுறது இல்லையா? நீங்கள் ஃபோன் பண்ணாலும் அவங்க கால் எடுக்கிறது இல்லையா? இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க, இனிமேல் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வசிய எந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது. இந்த எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஃப்யூச்சரில் கூட அவர் உங்கள் ஃபோன் நம்பரை பிளாக் பண்ண மாட்டாங்க. உங்கள் லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த எந்திரத்தை வரைஞ்சி உங்களுடைய மொபைலில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா நிச்சயமாக இம்மீடியட் ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே சமயத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய வேண்டியதும் இருக்கும். சில பேருக்கு உடனே பலன் கிடைச்சிடும், சில பேருக்கு இழுக்கும் மூன்று நாட்கள், சில பேருக்கு ஏழு நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். இதனால் உங்களுக்கு நேர விரயமோ கால விர விரயமோ அல்லது பண விரயமோ எதுவுமே ஏற்பட போகிறது கிடையாது. இதனால் உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் ஏற்பட போகிறது கிடையாது. சக்தி வாய்ந்த பலன் தரக்கூடிய நல்ல வசிய எந்திரங்கள் அதில் ஒன்று இந்த மொபைல் வசிய எந்திரம். அதாவது பிளாக்கை ரிலீஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேச வைக்கிற ஒரு அற்புதமான வசிய எந்திரம். இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசியந்திரத்தை வந்து ஒரு சின்ன ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. பயன்படுத்தாத பேப்பரை எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணுங்கள், அப்போ தான் பலன் தரும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணிங்கன்னா பலன் தராது. இதற்கு மந்திர ஜபங்கள்லாம் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எந்திரத்தில் நீங்கள் விரும்பும் நபருடைய மொபைல் நம்பர் எழுதுனா போதும். கீழே வசிய முறைகள் எந்திரங்களில் அவங்களுடைய பேர் எதுவும் அவங்க அம்மா பேர் எதுவும் எரிக்கிறது, புதைக்கிறது, மரத்தில் மாட்டி வர்றது, இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். இதில் வந்து மொபைல் நம்பர் மட்டும்தான் போட போகிறீங்க, வேறு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் த தரக்கூடிய ஒரு அதிசய, அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த அவசிய எந்திரம் இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். ஸ்க்ரீனில் வரப்போகிறது தான் இது. பெண்கள் தீட்டு நாட்களில் வர வேண்டாம், ஆனால் தீட்டு நேரங்களில் இது மொபைலில் வச்சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பாக்ஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பாக்ஸஸ் போட்டுக்கோங்க. மேலே மூணு, கீழே நீளமான இரண்டு பாக்ஸ்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எட்நூற்றி நாற்பத்தெட்டு, அப்புறம் முந்நூற்றி எண்பத்தொன்று போடுங்க. நடுவில் யா அல்லா முஸ்தான் அப்படின்னு போடுங்க. நடுவில் ரப்தோ ச சரி ரப்தோ சரி அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு கீழே மொபைல் நம்பர், நீங்கள் விரும்பினோட மொபைல் நம்பரை எழுதி மடித்து உங்கள் மொபைல் கவரில் வச்சுக்கோங்க. இம்மீடியட் ரிசல்ட், இம்மீடியட் கால் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்.
இது வந்து எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் எப்போ வேணாலும் உங்கள் மொபைல்லே இருக்கட்டும். இது இருக்கிற வரைக்கும் பிளாக்குங்கிற பேச்சுக்கே இனிமேல் இடம் இருக்காது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.